வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான vacancy and notification update. So அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கிறது இருக்கிறது இந்த குரூப் 4க்கான கடைசி, அதாவது வாய்ப்பு இதுதானா, இல்லை அடுத்த வருஷம் எக்ஸாம், அதாவது நெக்ஸ்ட் 2 இயர்ஸுக்கு நம்ம எக்ஸாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படிலாம் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நிறைய பேர் இன்னும் சில நண்பர்கள் வந்து கேட்குற ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வேகன்சியானது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் அதிகம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் நிறைய வேகன்சி டிஃப்ரெண்ட்டு மாறும் அப்படின்றது ஒரு உண்மை. அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 இயர்ஸுக்கு எக்ஸாம் இல்லாததான் மெயினான காரணம். ஸோ டிஎன்பிஎஸ்சி வருஷம் வருஷம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணுறப்போ உங்களுக்கே தெரியும், அந்த எக்ஸாம் டேட்ஸும் அவங்க கொடுக்குற டேட்ஸும் மாறும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுக்குற கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் படி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நடக்கிறதில்ல. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிதர்சனமான உண்மை. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு, அந்த டேட்டுக்கு, ஸோ இதெல்லாமே அனலைஸ் பண்ணி தான் அந்த வேக்கன்சியும் சரி, ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்து ஒரு 18,000த்துலேருந்து 23,000 வேக்கன்சி இருக்குது அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் பல்க்கு வேக்கன்சி வரும் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12,000த்துக்கு மேலே 15,000த்துக்கு உள்ள வரைக்கும் கம்பல்சரி வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு கொடுக்குவாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 தினங்களுக்குள்ளே இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருவாங்க. இல்லை நாளை மறுநாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் தானதை விட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஜூலை 13 எக்ஸாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எது கேட்குறது கரெக்டாக அந்த ஆன் டேட்டில் ஜூலை 13 தான் எக்ஸாம் அப்படி தான் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. 2 நாள் 3 நாள், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாறும். ஸோ அன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 13 அன்னைக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ அன்னைக்கு வரதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி மாறி இருக்குது, நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அதுக்கான டைமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020 நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் இந்த 2020 மேட்ச் வந்து ரொம்ப தீவிரம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த தீவிரமாக பார்க்குற டைமில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படிக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் 1 மார்க் 2 மார்க்லலாம் தோற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு அந்த 1 மார்க் 2 மார்க்கு போகிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப ஒருத்தர் வந்து 4 மார்க்கு, ஸோ இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மார்க்கு, இன்னொருத்தர் 2 மார்க்கில் போயிருக்காரு. ஸோ இன்டர்வியூ போயெல்லாம் வெளியே வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த 2 இயர்ஸ் நம்ம வீடியோ போகிறது கம்பல்சரி அதுதான். இந்த 2 இயர்ஸுக்கு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக எக்ஸாம் கிடையவே கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்திருக்கு, கம்பல்சரி தெரியும். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு இன்னும் 2 நாள் தான், 2-3 நாட்கள் தினங்கள் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு அதிகபட்சம் April, May, June, July, so 4 மாதம்லாம் கணக்கே போடாதீங்க.
இன்னும் கம்பல்சரி உங்களுக்கு 3 மாதம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, 3 மாதம் தான் இருக்குது. இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் இதில் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கொஸ்டின் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கொஸ்டின் நீங்கள் மனசுக்குள்ளே ஏற்றினா கூட அதுலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10 கொஸ்டின்ஸாவது வரும். ஸோ அதை மட்டும் பேஸ் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஏஜ் லிமிட்டு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ எல்லாம் 42 தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் 42 வயசில் எக்ஸாம் எழுதுறவங்க இன்னுமே இருக்காங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 33 வயசாகி இன்னும் கல்யாணமாக இது எப்படியாவது குரூப் 4 ஒரு போஸ்டிங்காவது வாங்கிடணும். ஸோ எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு இந்த பர்டிகுலர் போஸ்டிங் தான் வேணும் அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு போஸ்டிங் நம்ம உள்ளே போனால் போதும், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இந்த டைமை கம்பல்சரி பயன்படுத்திக்கங்க. எழுங்க, காலையில் நேரமாக எழுங்க, நேரமாக படிங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எக்ஸாம் அடுத்து இது கடைசி வாய்ப்பாக நினச்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ இதில் கம்பல்சரி வேக்கன்சி இவ்வளோ வரும். ஸோ இதுக்கான இன்ஃபர்மேஷன் அனைத்துமே நாங்கள் தர தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் படிக்க தயாராக இருங்க. இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங்கே போவீங்க. நன்றி, வணக்கம், thank you.